உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 12ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 புதன்கிழமை, மாசி மாதம் 28ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக குறிப்பாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திரியோதசி திதி காலை 10:50 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. உத்தராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு நாள் முழுதும். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ நடராஜர். இன்று மாசி மகம். இன்னைக்கு நடராஜரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், ஆடல் கலையே தேவன் தந்ததுங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், இந்த பரதநாட்டிய பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்கறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஹெல்ப்பு நம்ம சும்மாவே எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கறதுல வள்ளல் தான், உதவி செய்யறதுல பேர் வாங்கினவங்க தான். இன்னைக்கு நம்ம அன்புக்குரிய உறவோ, அக்கம் பக்கத்தினரோ, நம்ம நண்பர்களோ can you please ஹெல்ப்புங்கிறப்ப நான் வந்துட்டேன் அப்படின்னு கை தூக்கிட்டு ஓட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிச்சயமா ஒரு புண்ணியம், ஒரு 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 பிராயச்சித்தம், அதே மாதிரி ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல வழிகாட்டுதல், ஒரு நல்ல ஐடியாவை இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தருணம், பாவ புண்ணியத்தை எடுத்து பேச வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். புண்ணியம் தேடி காசிக்கு போகணும்னு அவசியம் இல்லை, அந்த புண்ணியம் இன்னைக்கு உங்களை தேடி வரும் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கணும்னு. அப்ப இந்த வாகனம்ங்கிறது எத்தனை சந்தோஷம் தரும், இந்த வாகன யோகம் எப்படி இருக்கும், வாகனத்துக்கான ஒரு நல்ல விரயம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கிட்டத்தில் தான், இந்த பக்கத்தில் தான், இந்த போனோன்னா வந்துடலாம், ஒரு குட்டி ரவுண்டு தான், ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு மணி நேரம் சின்ன பிரயாணம் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாண களைப்பு அப்படிங்கிறது பெருசாக தெரியாது. ஃபுட்டு, ட்ராவல், அக்காமடேஷனுக்கான பிளானிங்காவது இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். லாஸ்ட் மினிட் டிசிஷன் ட்ராவலிங்கில் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன், ஓ ஆமாம் அந்த பாருங்க சொல்லியிருந்தாங்க, பேச முடியல, கேட்க முடியல, ஒரு சின்ன காரிய தடை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். ஜெயம் கொண்டான்ங்கிற பேர் ஒரு தடைக்கு அப்புறமா மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு எனக்கு தெரியுது, ஆனா சந்திரனுக்கு தெரியலையே. அப்ப தட்டு தடுமாற்றத்துடன் ஒரு காரிய தடை, அதற்கப்புறமேல் வெற்றி காண வேண்டிய அமைப்பு. வஸ்திரத்துல பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் லைட்டா அயன் பண்ணாத, கொஞ்சம் அந்த இஸ்திரி போடாத வஸ்திரம் இழுத்து விட்டு கவர் பண்ணலாமா, அட ஏற்கனவே இருந்ததை ரிப்பீட் பண்ணிக்கலாமா, பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் லேசா வஸ்திரம் டல் அடிக்குதே, இந்த ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு இந்த கம்ஃபர்ட்டே இல்லாம கொஞ்சம் கம்ஃபர்ட்டை தேட வேண்டிய தருணங்கள் வஸ்திரத்துல மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன அதிருப்திகள், ஒரு சிரமத்துடன் கூடிய அட்வைஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்னு சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்தபடி மணி டிரான்சாக்ஷன், ஹவாலா ஹவாலா உய்யாலா கேள்விப்பட்டிருக்கேன், முக்காலா கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன ஹவாலா கார்த்திக் சார்? அதாங்க அந்நிய நாட்டு செலவாணி. இங்கே உள்ளூர் செலவாணியே கரெக்டாக வரமாட்டேங்கிறான், இதுல அந்நிய செலவாணி மட்டும் வந்துருமான்னு கேட்கறது தெரியுது. ஆனா பாருங்க, இன்னைக்கு எதிர்பார்க்காத பண வரவு, ஒரு கிளைண்ட்டோட ஆர்டர், ஒரு கிளைண்ட்டோட கன்ஃபர்மேஷன், நீங்க கொடுத்த பணமோ, நீங்க காத்திருந்த பணமோ, நீங்க கேட்ட பணமோ உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. டாப் அப் லோனு, அப்புறம் இந்த சாஃப்ட் லோனு, அதாங்க இந்த கைமாத்து வாங்குறோம்ல ஃப்ரெண்டுங்க கிட்டேருந்து கேட்டேன், அது கூட இன்னைக்கு டக்குன்னு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா பாருங்களேன். எதிர்பார்க்காத திடீர் தன ஆதாயம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. என்ன இந்த கிளைண்ட்டு இப்படி கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கலன்னு பிஸ்னஸ்ல சொல்ல வேண்டிய வார்த்தை, வியாபாரத்துல சொல்ல வேண்டிய வார்த்தை, திடீர்னு இந்த குரூப் வந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க லாபஸ்தானத்துல இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. ஆனா பாருங்க, வாயை திறந்து யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுத்துடாதீங்க, அப்புறம் நீங்க தான் சொன்னீங்கன்னு உங்களை புடிச்சுப்பாங்க. ஒரு டென்டேட்டிவா டேட் சொல்லிட்டு தப்பிச்சுக்கிறது நல்லது. அடுத்தவர்களுக்காக உதவி செய்யறதோ ஓடோடி போய் காரியங்கள் செய்யறதோ நல்லதுன்னு எனக்கு தெரியும். ஆனா எல்லா நேரத்துலையும் அது நல்லது இல்லை. சில நேரங்களில் நம்ம நோன்னு சொல்லி தான் ஆகணும். சில வரவு செலவை அணை போட்டு தடுத்து தான் ஆகணும். இன்னைக்கு அணை போட்டு தடுக்க வேண்டிய தருணம் உண்டு. மாலை நேரத்தில் உங்களுக்கு 2 சந்தோஷமான செய்தியை சந்திரன் தரப்போறார். கண்ணா லட்டு தின்ன ஆசையா, மோத்தி லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, மலர்கள், பழங்கள் எதிர்பார்க்காம ஒரு அன்பா கிடைக்கும் பொழுது அதுதாங்க சந்தோஷம். இப்படி சந்தோஷமான நிகழ்வுகள், பூ, மலர், மாலைகள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் இருக்காது. பிராண்டடாகவே ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு ஆணியும் நீங்கள் எடுக்க வேணாம், எடுத்தது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போறோம்னு கேட்குறேன். எந்த விளக்கமும் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்டு தெரிஞ்சுக்க வேணாம். கொஞ்சம் சந்திரன் உங்களுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறாரு, நீங்களும் மறைஞ்சு நின்றுக்கிறது நல்லது. இந்த 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, ஐயா நானும் ஒன்றுன்னீங்கன்னா கன்னிராசி நேர்களே தப்பிச்சிங்க. இல்லை நான் தனித்தவள், இந்த சீன் போடுறேன், இந்த ஃபிலிம் காட்டுறேன், இந்த நான் தட்டி கேட்குறேன் அப்படின்னீங்கன்னா உங்களை 2 தட்டு தட்டிடுவாங்க. அப்புறம் ஐயோனாலும் வராது, அம்மானாலும் வராது. நமக்கு எதுக்கு வம்பு தும்பு, நமக்கு எதுக்கு பொல்லாப்புன்னு ஒதுங்கி இருந்தீங்கன்னா உங்கள் ராசியில் இருக்க கேது பகவான் அமைதியாக இருப்பார். இல்லைன்னா கொஞ்சம் அடிவயிறு தொந்தரவு, உங்களை எதிர்த்து பேசுறது, உங்களுடைய கான்செப்டுக்கு யாராவது விமர்சனம் பண்ணிடுவாங்க. விமர்சனங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். கொஞ்சம் 10ஓட 1 நின்றுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது கன்னிராசி நேயர்களே. முன்னாடி போகாதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் நல்லா முன்னாடி போகலாம். பொய்யும் பேசலாம், புரட்டும் பேசலாம். நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். வெள்ளை காக்கா பறக்குது, ஆமா ஜோடியா 2 ஜொய்யின்னு பறந்துச்சு அப்படின்னு துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உட்காந்துட்டீங்கன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு எதிரிக்கு இன்னைக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். எப்பவும் பாருங்க, அவங்க தான் நம்மளை டேமேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எதிரியை டேமேஜ் பண்ணுவதற்கான ஒரு நாள். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். ஷாப்பிங் சார் நிஜமாவா சார், ஐடியா இருக்கு சார், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பிளாஸ்டிக் பொருட்கள், கண்ணாடி பொருட்கள், வீட்டுக்கு உபகரணங்கள் அப்படி தொட்டு சந்தோஷப்பட்டு வாங்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்றே ஒன்று, யாரையும் திட்டுறேன்னு மட்டும் இறங்காதீங்க, யாரையும் சண்டை போடுறேன்னு மட்டும் இறங்காதீங்க. இந்த பலிக்கு பலி, புலிக்கு புலி, சிறுத்தைக்கு சிறுத்தைன்னீங்கன்னா அப்புறம் செய்குலி சேதாரம்லாம் உங்களுக்கு தான் இருக்கும். பழி வாங்குறது மட்டும் வேண்டாம், சண்டை போடுறது வேண்டாம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாஸ்ட் மினிட் சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க, speed speed, multi tasking, task task. நீங்கள் ஏதோ டாஸ்க்குன்னு நினச்சிக்காதீங்க, மல்டி டாஸ்கிங் 4 வேலையை ஒரே டயத்தில் செய்கிறது தான். ஃபோனை பேசிக்கிட்டே கையெழுத்து போட்டுக்கிட்டே, அந்த பக்கம் டைப் அடிச்சுக்கிட்டே, சைக்கிளில் பதில் சொல்லிக்கிட்டே, அப்புறம் முக்கியமான ஃபோன் காலு விடவா முடியும், என்ன பண்ணுறது அப்படின்னு back to back appointments, back to back meeting, back to back conferences, back to back discussions, நீண்ட வரிசையில் காத்திருக்கிறது, கூட்டத்தில் மாட்டிக்கிறது. சார் வண்டி நவுற மாட்டேங்குது சார், நான் நவுற ரெடியாக இருக்கேன், நான் பண்ணுறது கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, டென்ஷன், படபடப்பு பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தட்டு தடுமாற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். திக்கு தெரியாது, திசை தெரியாது, சிவபெருமான் எப்படி முழிச்சாரோ அந்த மாதிரி முழிக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரம்மதேவரே கிண்டல் பண்றாரு, அப்புறம் உங்களை எல்லாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்களா? கேலி கிண்டலை கடந்து வர வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்களோட மரியாதை காப்பாற்றுறது. ஆமா சார், ஆமா சார், நமக்கு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா இந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல நமக்கு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அது பிடிக்காது அப்படின்னு, இந்த ரெஸ்பெக்ட் வேணும் அப்படின்னு சார் மேடம் ப்ளீஸ் அப்படிலாம் உங்கள்கிட்ட கேட்குறப்ப அடடா அப்படின்னு ஒரு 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 பிம்பம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கும். அதான் சந்திரனுடைய பிம்பம் அப்படின்னு. நம்பிக்கை, நாணயம், கைராசி. இந்த மாசம் வரவு செலவெல்லாம் சமாளிச்சிட்டோம் அப்படின்னு அப்பாடான்னு திருப்பதி பெருமாளே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை, உங்க வார்த்தைக்கான ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இருக்கும். எவ்வளோ பேர் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசி புலம்பி எல்லாத்தையும் சொல்லி முன்னாடி பின்னாடி கண்ணாடின்னு அழுகுறாங்க. சில உறவுகளை தனுசு ராசி நேயர்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்க கூட அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையில் இந்த கலந்தாய்வு கலந்தாய்வு, டிஸ்கஷன் டிஸ்கஷன் அப்படிங்கிறது பிரெயின் ஸ்டாமிங் செஷனாக இருக்குது சார். மோதிக்க வேண்டியதாக இருக்குது. கருத்து உடன்படவில்லை, கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடு. நம்மளோ கருத்து கந்தசாமி, இந்த கந்தசாமி வெந்தசாமி ஆகி நொந்தசாமி ஆகி மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். சாமி சத்தியமா சொல்றேன், எனக்கு இது விளங்கலை, எனக்கு இது புரியலை, மண்டை காய்ச்சலா இருக்கு. ஒண்ணு முன்னாடி கொடுங்க, இல்லை பின்னாடி வைங்க, இல்லை ஒதுக்குங்க, இன்னாதான் செய்ய போறீங்க அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் சின்னதா மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். சார் வருத்தமா, சின்ன வருத்தமா? ஆமா, சின்ன வருத்தம் தான் இருக்கும். பண விரயம், கவலை தரும். ஆஹா தப்பா போட்டனே, பணம் மாட்டிக்கிச்சே, இது நடுப்புற மாட்டிக்கிச்சே அப்படின்னு, மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்ற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன விஷயம்தான், பிஸ் பிஸ் மேட்டர் தான். ஆனா பாருங்க, ஒரே இழுவை, டக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிக்க மாட்டேங்கிறாங்க. வள வள கொல கொலன்னு நெய் வெண்ணெய் எண்ணெய் தடவின மாதிரியே இருக்குது. இதுல ஒண்ணு தடவுனாலே வளவலன்னு இருக்கும், இதுல மூணையும் தடவிட்டா அந்த மாதிரி போகுது சார் வாழ்க்கைங்கிற புலம்பல் மகர ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமனார் மாமியார் இந்த அன்புக்குரிய உறவு மட்டும் நமக்கு பக்கபலமா கை கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எதை வேணாலும் சாதிச்சிருவோம், ஆனால் அந்த அன்பு மட்டும் நம்ம பக்கத்தில் வரலன்னா வம்பு தான். அதுக்கப்புறம் அவங்களே நம்மளை டிசப்பாயின்ட் பண்ணிட்டாங்க, இனி யாருக்காக நம்ம வாழணும், யாருக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் மனசுல வந்துடும். ப்ளீஸ் நீங்கள் மட்டும் சண்டை போட்டுறாதீங்க, நீங்கள் மட்டும் திட்டிடாதீங்க, நீங்கள் மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு ரெண்டு காதையும் மூடிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக. ஆனால் டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஒன்றே ஒன்று, அன்புக்கு கொஞ்சம் பஞ்சமாக இருக்கும். நம்மளை திட்டினா கூட அன்பாக திட்டினாங்கன்னா ஏற்றுப்போம், அதிகாரமாக திட்டினாதான் ஓரமாக உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிருவோம். கான்ஃபிடன்ஸ் லெவல் குறைந்து இருந்தாலும் அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ், ஐயோ நீங்கள் பில்டிங் காம்ப்ளெக்ஸ் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்காதீங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இன்னைக்கு வராமல் இருந்தாலே கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. உண்மை, உழைப்பு, உயர்வு, பொய் பித்தலாட்டம் வேண்டாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த ஆட்டம் சமபலத்துடன் இருக்கும், ட்ரா பண்ணிக்கலாம். ஐயா நீங்களும் பெரிய ஆளா, நானும் பெரிய ஆளு, ஃபோன் பண்ணேன் நீங்கள் பேசலை எடுக்கலை, நானும் திருப்பி கூப்பிடல, இருக்கட்டும் பார்த்துக்கலாம், நீங்கள் ரைட்டா நான் ரைட்டான்னு பொறுத்து பேசி, ஐயா உங்கள் கான்செப்ட் கரெக்டு, உங்களோட ஆர்கியூமெண்ட் கரெக்டு, ஆனால் பாருங்க இன்னைக்கு நாளில் சந்திரன் கரெக்டாக இல்லையே. அப்போ மீனராசி நேயர்களே கமுக்கமாக இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டீங்கன்னா அது நல்லது. வம்பு தும்புகள் வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம், ஆட்டத்தை ட்ரால முடிச்சுப்போம். நீங்கள் தோற்று போகாமல் இருக்கிறதே உங்கள் ராசியில் இருக்க சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதுனால தான். கூடவே ராகு நிற்கிறதுங்கிறது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ். சனி வேற உங்களை நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ சனி நெருங்கி வந்தாலே கொஞ்சம் பயம்தான். ஆனால் பயத்துக்கே பயம் காட்டுவோம். கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள். அமைதியான நிலை, மௌனம், மௌன குரு, மௌன ராகம், மௌனம் சம்மதம், மௌனம் பேசியதே. அமைதியா இருந்துட்டீங்கன்னா நல்லது. மௌனம் பல பதில நம்ம எதிரிகளுக்கு சொல்லிடும் மீனராசி நேயர்களே. நீங்க போய் எதையும் விமர்சனம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கே உரித்தான ஒரு கேலி கிண்டலோட, ஒரு குசும்போட, ஒரு நக்கலோட இருக்கிறது நல்லது. ஆனால் எதிரி அந்த நக்கல் பாதிக்காத அளவு பார்த்துக்கிட்டீங்கன்னா அது சுமூகமான டிரான்சாக்ஷன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் நல்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.